துரோகிகளால் தான் 2021ஆம் ஆண்டு ஆட்சிக்கு வர முடியவில்லை என்று எடப்பாடி பழனிசாமி திருவாய் மலர்ந்ததை கேட்டு கேட்டு அதிமுகவினரே சிரிக்கின்றனர். துரோகிகளால் அல்ல, தன்னால் தோற்றவர் பழனிசாமி என்பதை அதிமுக தொண்டர்களே நன்கு அறிவார்கள் என விமர்சித்துள்ள தலையங்கம், ஜெயலலிதா இறந்து போனார், சசிகலா சிறைக்கு போனார், பழனிசாமி ஊர்ந்து போனார், அதிமுக தொண்டர்கள் நொந்து போனார்கள், கட்சி தோற்று போனது, இதுதான் அவர்களின் வரலாற்று சுருக்கம் என விளக்கியுள்ளது. ஆணவத்தால், திமிரால், அளவுக்கு மீறிய தான்தோன்றித்தனத்தால் தோற்றவர் பழனிசாமி. சசிகலாவுக்கு ஒழுங்காக விசுவாசம் காட்டியவர் என்ற ஒரே காரணத்துக்காக கூவத்தூரில் நியமிக்கப்பட்டவர் பழனிசாமி. சரியாகச் சொன்னால் அவர் ஒரு நியமன முதலமைச்சர், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர் அல்ல. ஆனால் அவர் அந்த நாற்காலியில் உட்கார்ந்ததும் தன்னை ஜெயலலிதாவாக நினைத்து கொண்டார், எம்ஜிஆராக நினைத்து கொண்டு நகர்வலம் வரத் தொடங்கினார். சேலம் மாவட்டத்திலேயே செல்லா காசு என்பதை சேலம் மாவட்ட அதிமுகவினரே ஒப்புக்கொள்வார்கள் என தெளிவாக விமர்சித்துள்ளது. 1990ஆம் ஆண்டு சேலம் மாவட்ட செயலாளரான பழனிசாமியின் பதவியை சில ஆண்டுகளிலேயே ஜெயலலிதா பறித்தார். சேலம் புறநகர் கிழக்கு மாவட்ட அவைத் தலைவராக தரப்பட்ட பதவியும் பறிக்கப்பட்டது. 2003ஆம் ஆண்டு சேலம் மேற்கு மாவட்ட செயலாளரான அந்த பதவியும் ஜெயலலிதாவால் பறிக்கப்பட்டது. 2008இல் மீண்டும் தரப்பட்ட பதவியும் பறிக்கப்பட்டது. இதெல்லாம் அதிமுக தொண்டர்களுக்கு நன்கு தெரியும் என Murasoli தெளிவாக சுட்டிக்காட்டியுள்ளது. ஏதோ ஒன்று தன்னை ஏதோ ஒன்றாக நினைத்து கொண்டது என்பார்களே, அப்படி நினைத்து கொண்ட பொழைப்புக்கு முற்றுப்புள்ளி வைத்த தேர்தல்தான் 2021 சட்டமன்ற தேர்தல். நியமன டம்மியை மம்மியாக ஏற்க மாட்டோம் என்று பெரும்பாலான அதிமுக வாக்காளர்களே பழனிசாமிக்கு கடந்த தேர்தலில் வாக்களிக்கவில்லை. அதுதான் உண்மை. அந்த வாக்கு விழுக்காடு 2026 சட்டமன்ற தேர்தலில் இன்னும் பாதியாக ஆகிவிடும் என்பதே முழு உண்மை. தன் கைவசம் இருக்கும் சட்டமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கையில் பாதியை பழனிசாமி இழந்து உட்காரப் போகிறார் என்பதே உண்மை என தெளிவாக எடுத்துரைத்துள்ளது. இது தெரிந்துதான் தன்னைத்தானே தலைவராக காட்டிக்கொள்ள பச்சை பஸ் எடுத்து கிளம்பிய எடப்பாடி பசப்பு வார்த்தைகளை பேசினார். அழைத்து வந்த அதிமுகவினரே பழனிசாமி பேச்சை 10 நிமிடம் நின்று கேட்கவில்லை. பஸ்ஸை சுற்றி போஸ்ட் கொடுத்துவிட்டு தாங்கள் வந்த பஸ்ஸை நோக்கி புறப்பட தொடங்கிவிட்டனர். நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர், எனக்குத்தான் செல்வாக்கு இருக்கிறது, என் பெயரை அறிவியுங்கள் என்று பாஜக தலைமைக்கு சொல்வதற்காக பழனிசாமி தொடங்கிய பயணம் பல்லிழித்து விட்டது. பயணத்தை பாதியில் நிறுத்திவிட்டு பம்மாத்து காட்டிக் கொண்டிருக்கிறார் பழனிசாமி. இந்த பயணத்தின் மூலமாக தெரிய வந்தது என்னவென்றால், மக்கள் செல்வாக்கு மட்டுமல்ல, அதிமுக தொண்டர்கள் செல்வாக்கும் அவருக்கு இல்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை என Murasoli தலையங்கம் தெரிவித்துள்ளது.
நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் 40 தொகுதிகளிலும் தோற்றவர்தான் பழனிசாமி. தென்சென்னை, கன்னியாகுமரி, ராமநாதபுரம், தேனி, தூத்துக்குடி, நெல்லை, வேலூர் ஆகிய 7 தொகுதிகளில் டெபாசிட் போய்விட்டது. 12 தொகுதிகளில் 3வது இடத்துக்கு பழனிசாமியின் கட்சி போனது. கன்னியாகுமரி தொகுதியில் 4வது இடம் போனது. இதெல்லாம் எதை காட்டுகிறது? பழனிசாமி தலைமை நிராகரிக்கப்பட்டது என்பதைத்தான் என கூறியுள்ளது. இதைவிட மோசமாகத்தான் வரப்போகும் சட்டமன்ற தேர்தலும் பழனிசாமியின் கட்சிக்கு கிடைக்கப் போகிறது. மக்களவை தேர்தல் வாக்கு விவரங்களின்படி 8 சட்டசபை தொகுதிகளில் மட்டுமே அதிமுக முன்னணியில் இருக்கிறது. அதிமுகவின் வாக்கு வங்கி என்று சிலர் இன்று போட்டுக் கொண்டிருக்கும் கணக்குகள் அனைத்தும் ஜெயலலிதா காலத்து கணக்குகள். பழனிசாமி ஜெயலலிதா அல்ல என்பது 2019 முதல் வாங்கிய வாக்கு விழுக்காடுகளை வைத்து போட்டு பாருங்கள் என தெளிவாக எடுத்துரைத்துள்ளது. அதிமுகவுக்கு 28 விழுக்காடு, 30 விழுக்காடு இருக்கிறது என்று சில அரைகுறைகள் ஊடகங்களில் உட்கார்ந்து பேசி தன்னை ஏமாற்றிக் கொள்வது மட்டுமல்ல, 10 தோல்வி பழனிசாமியையும் ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலை 234 சட்டமன்ற தொகுதி வாரியாக பகுத்து பார்த்தால் 222 தொகுதிகளில் திமுக கூட்டணி அதிக வாக்குகளை பெற்றுள்ளது. 10 தோல்வி பழனிசாமியையும் ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி அதிமுகவின் வாக்குகளை மொத்தமாக சரித்தார் பழனிசாமி. இதெல்லாம் எதை காட்டுகிறது? பழனிசாமி தலைமை நிராகரிக்கப்பட்டது என்பதைத்தான். 2019 நாடாளுமன்ற தேர்தல், 2019 சட்டமன்ற இடைத்தேர்தல், 2019ஆம் ஆண்டில் 9 மாவட்ட ஊரக உள்ளாட்சி தேர்தல், 2021 ஊரக உள்ளாட்சி தேர்தல், 2021 தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல், 2022 நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல், 2023 ஈரோடு இடைத்தேர்தல், 2024 நாடாளுமன்ற தேர்தல், 2024 விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தல் ஆகிய அனைத்து தேர்தல்களிலும் தோற்றவர்தான் பழனிசாமி. அவர் முதலமைச்சராக இருந்த காலத்திலேயே தோற்றார். இவை அனைத்தும் எதை காட்டுகிறது? பழனிசாமியை ஒரு மனிதராகவே மதிக்கவில்லை என்பதைத்தானே. பழனிசாமி தனது தகுதியின்மையால் தோற்கிறார். அதனை அவர் முதலில் உணர வேண்டும். அதன் பிறகு உளரலாம் என பழனிசாமியின் தோல்வியை Murasoli தெளிவான புள்ளி விபரங்களுடன் எடுத்துரைத்துள்ளது.